ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கான மோட்டிவேஷ்னல் ஸ்பீச், நம்ம வாழும் வாழ்க்கை அழகு தான். அதை ரசிக்க தெரிஞ்சவங்களுக்கு தான் அது அழகு. இப்போ வெற்றி கூட இந்த வாழ்க்கையில் நிரந்தரம் இல்லை அப்படிங்கும்போது தோல்வியும் நிரந்தரம் இல்லை. ஓவியத்திற்கு அழகு சேர்ப்பது வண்ணங்கள் பல. அதுபோல தாங்க நம்ம எண்ணத்துக்கும் அழகு சேர்ப்பது எது? நல்ல எண்ணம். எப்போதுமே நம்ம நல்லதாக நினச்சோம்னா நமக்கு நல்லது தான் நடக்கும். இந்த உலகத்திலே வலிமையானது எதுன்னு பார்த்திங்கன்னா நல்ல எண்ணங்கள் தான். நல்ல எண்ணம் வச்சுருந்தோம்னா அது நம்ம நல் என்றைக்குமே நல்லதை தான் கொண்டு வந்து நம்மக்கிட்ட சேர்க்கும். வாழ்க்கையில் எப்பயுமே வெற்றியுமே பார்த்துட்ருக்க முடியாது. நமக்கு சில தோல்விகளும் வரும். அந்த தோல்வி வரும்போது நம்ம எப்பயுமே உடைஞ்சு போகக்கூடாது. சில தோல்வியை சந்திக்காமல் யாரும் உயர்ந்ததாக சரித்திரமே கிடையாது. தோல்விக்கு பின் வரும் வெற்றி பன்மடங்கான சந்தோஷத்தை நமக்கு தரும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.